கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, தொழுநோய் என்பது ஒரு காலகட்டத்திலே நம்முடைய பகுதிகளிலேயும் அதிகமாக இருந்தது. அதுவும் நம்முடைய இடங்களிலே அது அதிகமாக பரவி இருந்து, அது நோய் என்ற வகையிலே தனிப்பட்ட விதமாக அது தனித்து விடப்படுகின்ற மனிதர்களாகவும் இருந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். இது எப்படிப்பட்ட ஒரு கொடிய நோய், கஷ்டமான ஒரு வலி, வேதனை, தனிமைப்படுத்துதல் என்றெல்லாம் பல்வேறு வலிகளையும் பல்வேறு நிலைகளிலேயே உணர்ந்திருக்கின்ற நோயாளிகளை நாம் நேரடியாக பார்த்திருக்கின்றோம். அப்படிப்பட்டவர் ஒருவர் இன்றைக்கு இயேசுவிடம் வருகிறார். அன்புக்குரியவர்களே, முதலிலே உடல் அளவிலே நோய், இரண்டாவது உள்ளத்தளவிலே பலவிதமான மன சஞ்சலம், மூன்றாவது சமூகத்திலிருந்து உறவு பிரிப்பு. இந்த மூன்றையும் இணைத்துத்தான் ஒரு ஆள், தொழுநோய் கொண்ட ஒரு மனிதர் அந்த நோயினால், அதனால் வருகின்ற விளைவினால் கடினமான ஒரு ஒரு வாழ்வை அனுபவிக்கின்றார்கள், வலியை அவர்கள் சுமக்கின்றார்கள். இந்த மூன்றையும் ஆண்டவர் இயேசு எப்படி அந்த ஒரு புதுமையிலே நிறைவு செய்கிறார், அதை சரியாக்குகின்றார், குணமாக்குகின்றார் என்று பாருங்கள். முதலிலே இந்த மனிதன் சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கின்றார். காரணம், இப்படிப்பட்ட நோய் உள்ளவர்கள் எல்லாம் சமூகத்திலே இருக்கக்கூடாது. இரண்டு காரணங்கள். ஒன்று, அவர்கள் இது பரவுகின்ற ஒரு ஆபத்து இருக்கிறது என்று நினைத்து அவர்களை தனியாக ஒதுக்கிவிட்டார்கள். இரண்டு, இந்த நோய் எதற்காக வந்திருக்கிறது? இது பாவத்தினுடைய விளைவு. எனவே ஒருவர் செய்த பாவமாக இருக்கலாம் அல்லது முன்னோர்கள் செய்த பாவமாக இருக்கலாம். எனவே இந்த இரண்டு காரணங்களுக்காக அவர்களை சமூகத்திலிருந்து தனித்து விடப்பட்ட ஒரு நிலையிலே வாழ்ந்தார்கள். சமூகத்திலே ஒரு அங்கமாக அவர்கள் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த சமூக உறவு என்பது அவர்களுக்கு இல்லை. யாரையும் சந்திக்க முடியாது, யாரிடமும் பேச முடியாது, யாரிடமும் எந்த ஒரு நடைமுறை உறவுகளையும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, சமீபத்திலே நாம் அனுபவித்த கொரோனா என்ற மிகப்பெரிய பெரும் தொற்று இதற்கு சரியான ஒரு உதாரணம். நாமே அதை அனுபவித்திருக்கின்றோம். இப்படியாக இவர்கள் தனித்து விடப்பட்ட மனிதர்களாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் இயேசு என்ன செய்கின்றார்? இயேசுவை கண்டு அவர் காலிலே விழுந்து அவர் ஆண்டவர் இயேசுவிடம் வந்துவிட்டார். இப்பொழுது சமூகத்திலே யாரிடமும் எந்த விதமான ஒரு தொடர்பும் இருக்கக்கூடாத ஒரு மனிதர் இப்பொழுது ஆண்டவரிடம் வருகின்றார். ஆண்டவருடைய அருகிலே நிற்கின்றார். ஆண்டவரிடம் பேசுகின்ற தூரத்திலே அவர் வருகின்றார். எனவே இந்த சமூக உறவை முதன் முதலாக ஆண்டவர் இயேசு அதை உடைத்தெறிகின்றார். அந்த நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றார். இறுதியாக என்ன செய்கிறார் பாருங்கள். நீங்கள் நோய் நீங்கி நலம் பெற்றதற்காக யாரிடம் சென்று? குருக்களிடம் சென்று உன்னை காட்டிக்கொள். யார்? ஏனென்றால் குருக்கள் தான் என்ன செய்ய வேண்டும்? இவருடைய இந்த உடலிலே இந்த நோய் இல்லை என்று அவர் சான்று கொடுத்த பிறகுதான், இந்த சான்றிதழை வைத்துத்தான் அன்புக்குரியவர்களே அவருடைய சமூக உறவு மீண்டுமாக பிணைக்கப்படும். எனவே முதலிலே அடிப்படையிலே இந்த மனிதனுடைய சமூக உறவு என்பது இல்லாமல் இருந்த நிலை மாறி இப்பொழுது மீண்டுமாக இந்த உறவு வளையத்திலே ஒன்றிணைக்கப்படுகின்றார். சமூகத்தின் ஒரு அங்கமாக, ஒரு ஆளாக அவர் மீண்டும் வருகிறார். இரண்டாவதாக பாருங்கள் அன்புக்குரியவர்களே, அவர்களை தொடக்கூடாது என்ற ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு பாருங்கள், அந்த மனிதனை தொடுகிறார். கையை நீட்டி அவரை தொட்டு என்று ஆண்டவருடைய செயலை நாம் பார்க்கின்றோம். கையை நீட்டி அவரை தொட்டு என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு இங்கேயும் அந்த கட்டுப்பாட்டை மீறுகிறார். அந்த ஒரு வளையத்தை விட்டு வெளியே வருகிறார். அவர்களையும் தொட்டு குணமாக்குகின்றார், தொடுகின்றார். அவர்களோடு இருக்கின்ற அந்த உறவை இன்னும் நெருக்கமாக்கிக் கொள்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த மனிதன் ஆண்டவர் இயேசுவை தேடித்தான் வந்தான். ஆனால் ஆண்டவர் இயேசு அவனை தொட்டு என்ற உறவுக்கு அந்த அளவுக்கு செல்கிறார். எனவே இந்த புதுமை என்பது அவரை சமூக உறவிலே சேர்த்து கொண்டது மட்டும் அல்ல, மாறாக அந்த சமூகத்தில் ஒரு நெருக்கமான ஒரு மனிதராகவும் ஆண்டவர் ஏற்படுத்திவிட்டார். இப்படியாக அவர் அந்த சமூக வளையத்திற்குள் அவரை கொண்டு வந்து விட்டார். இரண்டாம் மூன்றாவதாக பாருங்கள், நீர் விரும்பினால் என்னை குணமாக்க முடியும். The sickness of the person. முதலிலே அந்த சமூக உறவை சரிப்படுத்திவிட்டார். இப்பொழுது ஆண்டவர் இயேசு அந்த மனிதனை குணமாக்குகின்றார். குணமாக்குதல் என்று சொன்னால் உடல் அளவிலே குணமாக வேண்டும். இந்த நோய் என்பது நீங்க வேண்டும். இந்த நீங்கி நீங்கியதற்கான ஒரு அறிகுறிகளை காட்ட வேண்டும். அந்த வகையிலே தான் குணமாகு என்று ஆண்டவர் சொல்ல அவருடைய வார்த்தை உடனடியாக பலிக்க அந்த மனிதன் குணமாகின்றான், நலம் படைகின்றான், அவன் மீண்டுமாக சுகமடைகின்றான். எனவே இந்த இரண்டாவது நகர்விலே பார்க்கின்றோம், அந்த மனிதனை மீண்டுமாக அழைத்து கொண்ட இறைவன் உடல் என்ற வகையிலேயும் சுகமாக்குகின்றார். அடுத்ததாக பாருங்கள், அந்த மனிதன் இப்பொழுது இந்த உறவுக்கும் இந்த உடல் நலத்திற்கும் ஆளான பிறகு அவன் மகிழ்ச்சியாக இருக்கின்றான், இந்த மன நிறைவோடு இருக்கின்றான். எனவே ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னவென்று சொன்னால் மன நிறைவோடு இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்திலே தேடுவதெல்லாம், இந்த உலகத்திற்கு நாம் இந்த உலகத்திலே நாம் பல்வேறு இடங்களுக்கு சென்று எல்லா பொருளையும் ஈட்டுகின்றோம், பல்வேறு காரியங்களை செய்கின்றோமே, எதற்காக என்று சொன்னால் ஒரு மன நிறைவு அடைய வேண்டும், மன மகிழ்ச்சி மக சந்தோஷம் அடைய வேண்டும். நாம் எதை செய்தாலும் அந்த நிறைவு இல்லை என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, வெறுமையைத்தான் நாம் உணர்வோம். இந்த மனிதன் இப்படி ஒரு வெறுமையை உணர்ந்தவன், சமூகத்திலிருந்து பிரிந்து வாழ்ந்தவன், இந்த சமூகத்திற்கு சுத்தமாக இறந்தவனாக இருந்தவன் இப்பொழுது மீண்டுமாக இணைக்கப்பட்ட அந்த மகிழ்ச்சி இருக்கிறதே, அந்த மகிழ்ச்சி அன்புக்குரியவர்களே அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை. யாரிடமும் நீ சொல்ல வேண்டாம் இதை பற்றி என்று ஆண்டவர் அவனுக்கு கட்டளையிட்டாலும் கூட அவன் என்ன செய்கின்றான்? இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவியது. அவனுடைய சொல்லை கேட்கவும் தங்கள் நோய் நொடிகளை நீங்கி நலம் பெறவும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்தார்கள் என்று நாம் படிக்கின்றோம். எனவே இந்த மகிழ்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை, அவன் தனக்கென்று வைத்துக் கொள்ளவில்லை. இதுதான் நற்செய்தி, காஸ்பல் என்று சொல்கின்றோம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு அனுபவம், ஒரு நிகழ்வு இருக்கிறது என்று சொன்னால் அதை தனக்குள்ளேயே பூட்டி வைத்துக் கொள்ள மாட்டார்கள். சில நேரங்களிலே அவர்களுக்கு எவ்வளவு வயதானாலும் சரி, பிறந்த நாள் கொண்டாடுவதிலே மகிழ்ச்சியாக இருப்பார்கள். காரணம், அது ஒரு மகிழ்ச்சி, அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவல். அவருடைய திருமண நாள், குருப்பட்ட நாள் என்றெல்லாம் இந்த மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்வது என்பதுதான் இயல்பு. காரணம், அந்த மகிழ்ச்சி பகிரும் பொழுது அது பெருகுகிறது, வளர்கிறது. அந்த வகையிலே தான் இந்த மனிதன் என்ன செய்கின்றான்? இந்த மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்கின்ற அந்த வகையிலே எல்லா இடங்களுக்கும் ஆண்டவர் வேண்டாம் என்றாலும் இவன் சென்று அந்த நற்செய்தியை, அந்த நன்மை புதுமையை எல்லோருக்கும் அறிவிக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று நிலைகளிலே இந்த மனிதன் எப்படி மீட்கப்படுகிறான் என்று பாருங்கள். இதுதான் மீட்பு. மீட்பு என்று சொன்னால் உடலளவிலே நோய் நொடிகள் நீங்குவது அல்ல, மாறாக சமூக அளவிலே ஒப்புரவாகுவது, உறவை புதுப்பித்துக் கொள்வது என்பதுதான் உண்மையான மீட்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ்வது என்பதுதான் மீட்பு என்பதாகும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று நிலைகளிலே மனிதனுடைய உறவை நாம் பார்க்க வேண்டும். முதலிலே அவன் சமூகத்தோடு இருக்கின்ற உறவு, தன்னிலே இருக்கின்ற அந்த மன நிறைவான உறவு, மூன்றாவது தன்னுடைய உடல் உள்ள நலன். இதையெல்லாம் ஆண்டவர் முழுமையாக அளிக்கின்றவர் என்பதை உணர்த்துவதாகத்தான் இந்த புதுமை, இந்த நற்செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் இதை அனைத்தையும் இணைத்து நமக்கு முழுமையாக கொடுக்கக்கூடியவரை ஒழிய வேறு எவரும் இல்லை. டாக்டரிடம் சென்றால் அவர் உடல் நோயை மட்டும்தான் குணமாக்குவார். அல்லது குருவிடம் சென்றால் அவர் உள்ளத்திற்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகளை பேசுவார். ஆனால் கடவுள் மட்டும்தான் இதை முழுமையாக நமக்கு கொடுத்து மீட்பை அளிக்கின்றவர் என்பதை உணர்ந்து இறுதி ஆண்டவரிடம் வருவோம். அவருடைய ஆறுதல் பெறுவோம், அவருடைய தொடுதல் உணர்வோம், அவரோடு இணைந்து என்றும் வாழ இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.